கிளப்புங்கள்.
ராசா ராசா கிட்ட வாய ராசா.
கண்டது கழுதியில பார்த்து கண்ணுல கெடுத்துக்கிறாங்க, அந்த பக்கமா போக.
சாகோ, அவன் ஏதோ பண்றான் சாகோ. இவன் மனித சக்திக்கு அப்பாற்பட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கான் சாகோ.
உன் பொல்லாத சிரிப்புல பூவான பயப்புல ஆனேன்னு ஒரு தினசா.
ஆடுவேன். வெறும் நாலே நாலு மூமெண்ட கத்து வச்சுக்கிட்டு அதையே திரும்ப திரும்ப ஆடி ஏமாத்திட்டு இருக்கோம்.
இன்னைக்கு என்ன ப்ளூ கிராஸ்ல பிடிச்சாலும் பரவாயில்ல, நாயங்களையும் கல்லாலே அடிச்சு சாகடிக்க போறேன்.
அண்ணா புதுக்கோடைக்காரண்ணா, நீ என்ன இங்க?
யோ வாயா இழுப்பு இருக்காரா?
என்ன இங்க நிக்கிற?
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
அத ஏன்டா கேக்குற, அந்த பக்கத்து சரியான வெயில் ராம்பி.
சும்மா போய் உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும் இன்னும் வேணும்.
அவ்வளவு லேசா அந்த ஊரை போட்டு நீ வர மாட்டியே.
இப்படி எல்லாம் நீங்க சொல்லி எனக்கு தெரிஞ்சுதான் நான் வரும்போதே ஆளுக்கு ஒரு லேஸ் பாயிண்ட் வாங்கிட்டு வந்தேன்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
மாப்பிள்ள, இவன் லேசு பட்ட ஆளு இல்ல, லேசு பாக்கெட் உள்ள ஆளு.
இப்ப பாரு, அவன் ரூட்லயே போறேன்.
டேய் எங்க கிட்டே வா, இந்த வர்றேன்டா.
யோ எப்படியா வந்த?
அதை ஏன்டா கேக்குற, திருச்சில இருந்து புதுக்கோட்டைக்கு பஸ்ஸே கிடைக்கலடா. நானே நொந்து நூலாகி வந்திருக்கேன்.
இந்த விளையாடுற வெள்ளம் எங்கிட்ட வச்சுக்காத.
இங்க பாரு இங்க பாரு, எனக்கு மண்டைக்கு ஏத்துற நீ இருக்க இருக்க அப்படியே கண்ணெல்லாம் செவக்க ஆரம்பிக்குது.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
ஏப்பா நைட் டியூட்டி வந்து பாத்தியா?
வாடா வேற வழியில போ.
என்ன அழுக,
என்னால முடியலடா, போதும்டா. நீ இருக்கிற ஊர்ல நான் இருக்க மாட்டேன்டா, நான் போறேன்டா.
கும்சல கும்சல குச்சம் சொல்லிக்கிளியே உம்சல உம்சல உம்சலம் சல்சல் சல்னு சொல்லிக்கிளியே மாமாங்கார ராத்திரி வந்தா மனசுல கட்டிக்க கண்ணாலமே.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எனது கண்ணை நேத்தோடு காணவில்லை.
போடா எஸ் பண்ணி.
தந்தூரி உடம்ப பார்த்து தத்தளிக்குது மனசு, என்ன தச்சு தச்சு.
கட்ட செம கட்டடா, நல்லாவே இருக்கு.
என்னென்ன பண்றீங்க?
எடை போடுறேன்.
நான் தான் போட்டுக்கிட்டு இருக்கல.
நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கிழக்குதடி உன்னுடைய வயசு.
ஐயோ போல இருக்கே. ஃபர்ஸ்ட் நீங்க போறீங்களா நான் போட்டுமா?
நீ எதுக்கு வர? என்
Nimda Dozras tell me Lohakwe.
அம்மாடி காம பார்வையாளருக்கு.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
அந்த ஆன்ட்டிக்கு ஒரு 40+ இருக்கும்.
என்னது இது? ஏன் உனக்கு தெரியாதா? எல்லாருக்கும் தானே இருக்கு. உலகத்துல உன் ஒருத்திக்கு தான் இருக்கிற மாதிரி எல்லார் முன்னாடி திறந்து போட்டு அலையிற.
கருப்பா இருக்கும், ஆனா நிலக்கரி இல்ல. நீளமா இருக்கும், ஆனா பாம்பு இல்ல.
எஸ்பி என்ன இருக்கும்?
அத விரிக்க முடியும், ஆனா அது மயில் இல்ல. கட்ட முடியும், ஆனா அது கயிறு இல்ல.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
என்னது அது?
ஊம்ப முடியும், ஆனா அது உனக்கு இல்ல.
Is it?
Is it?
Jalaja வந்துகிட்டு இருக்கா ஏட்டையா? ஜலஜா
ஜலஜா வந்துட்டாளா?
யார் ஏட்டையா ஜலஜா?
யாரா? யோ, இந்த மார்க்கெட்லயே அவளுக்கு தாயா மவுசு.
அடடா, என்ன வாய்ஸ், என்ன அழகு. என் மனசு என்கிட்ட இல்ல.
அன்பே இருவரும் பொடிநடையாக அமெரிக்காவை வலம் வருவோம்.
அடேங்கப்பா, எவ்வளவு பெருசா வளர்ந்துடுச்சு.
கடல் மேல் சிவப்பு கம்பளம் விரித்து ஐரோப்பாவில் குடி.
மேக்கப்னு ஒரு மேட்டர் மட்டும் இல்லைன்னா உன்ன மாதிரி பொண்ணுங்க வெளியே முகம் காட்டவே முடியாதுப்பா.
சும்மா சொல்லுடா, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
ஒரு பொண்ணு பார்த்தனே அவ முகத்துல இருக்கிற அழகான ரெண்டு கண்ணை பார்த்தனே.
நினைச்சு, அப்புறம் பொண்ணுன்னா ரெண்டு கண்ணு இருக்கத்தாப்பா செய்யும், முழுக்கட்டின்னு இருக்கும்.
கொஞ்சம் கவனமா போ பசூர்.
Sorry sir.
ரெண்டு பலாப்பழத்தோட வெயிட்ட உன் தோல்ல தூக்கிட்டு சுத்துறேன்னு நல்லா தெரியுது.
அண்ணா, அவர் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. நீங்க இப்போ வந்தா கரெக்டா இருக்கும். ஆ வாங்க.
சபர்கர்.
யார் வரா?
அந்த பிளேட் எப்படியும் ஒரு 500 கிலோ இருக்கும்ல. பாவம், உன்னை வேற தூக்க முடியாது. அதான் ஜேசிபி வர சொல்லியிருக்கேன்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இல்ல இல்ல வரும், நீங்க ஏன் அதெல்லாம் தூக்கிட்டு பாவம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அடா தேனடா.
மச்சி, தாவணி விலகும் பாரு, 500 ரூபா பந்தயம்.
இந்த ரவுண்ட்
தூக்கின்னு போய் 4 பேரை சேர்ந்து புதருக்குள்ள வச்சு போ.
ஒருத்தர ஒருத்தர் பார்த்தோம்.
என்ன சைஸ், என்ன கலரு, என்ன
பார்த்து ஒருத்தர ஒருத்தர் மறந்தோம்.
யார் இந்த ஆண்டியா? சரி, ரவுண்டுல நீ அவங்கள குத்தண்ணா.
சாப்பிட்டு சாயந்தரம் வந்துடுவோமா?
அது வரைக்கும் வாயாக்கு நலங்கிக்க போறியா?
இருட்டா இருக்குல்ல,
இந்த இருட்டுல தான் அந்த ஆத்திரோட திருத்தத்தை பார்க்க போறேன்.
இந்த பங்குன்ற போங்கே வேண்டாம். நீ அடிக்கிறது உனக்கு, நான் அடிக்கிறது எனக்கு. டீலா நோ டீலா?
Deal deal.
என்னடா நரம்புல கையில ஆடுது?
வீட்டுல புளிக்குழம்பு ஊத்தியாரு.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
கொள்ளையில மூத்திரம் வந்துருச்சு. ஐயோ.
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
அந்த வீட்டுல கறி குழம்பு.
முடியல.
என்ன என்ன கனவு கண்டாயோ சாமி, வாழ்க்கை ஒரு கனவு தானே.
ஏய், come to my home.
பக்கத்து பக்கத்துல பாத்துட்டியா? சும்மா வெள்ள வெள்ளே.
காலம் பூரா இதை ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு எந்த மகராசம் கொடுத்து வச்சிருக்கானோ தெரியும்.